என் செல்ல குழந்தையே, நல்ல நேரத்தில் உன் தாயானவள் என்னை நீ தள்ளிவிட்டு விடாதே. நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்தி ஒன்று இவர் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. அது என்ன செய்தி, யார் மூலமாக உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதனையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னோடு எப்பொழுதுமே நான் இருக்கின்ற இந்த நேரங்களை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டிய காலகட்டம் இது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் எது சரி என்று படுகின்றதோ அதை நீ எப்பொழுதுமே சரியாக செய்து கொண்டிருக்க வேண்டிய நேரம் இது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அற்புதங்களை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக ஏற்று நடந்து கொள்ள வேண்டும். நடந்து முடிந்த விஷயங்களுக்காகவெல்லாம் கலங்காமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொண்டு வந்து தருகின்ற உண்மைகளை நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல செய்தியோடு உன் தாயானவள் இந்த இரவில் வந்திருக்கிறேன் அல்லவா? நிச்சயமாக என் மனதிற்குள் இருக்கின்ற விஷயங்களும் உன் மனதிற்குள் நீ வேண்டுகின்ற விஷயங்களும் உண்மைதானா என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னோடு நான் எல்லாவற்றையும் எதிர்பார்த்து உனக்கான ஒவ்வொரு சந்தோஷங்களையும் உறுதியாக கொண்டு வர வேண்டிய நேரம். நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நான் நடத்தக்கூடிய நேரம். எல்லாவற்றிற்கும் மேலாக என் குழந்தை, உன் மனதிற்குள் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடக்கப் போகின்ற நேரம் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறி நின்று இந்த வாழ்க்கையில் நீ இழந்தது எல்லாம் போதும். இனி எல்லா விஷயங்களிலும் தடுமாறி விடாமல் நீ உனக்கான உண்மைகளை உறுதியாக பெற்றுக்கொள்ள துணிந்து விட வேண்டும். உனக்கு தேவையான விஷயங்களை நீ சர்வ நிச்சயமாக சரியாக பெற்றுவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு வேண்டும் என்று கொடுக்கின்ற இந்த உண்மைகள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம். இனி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக, உனக்குரிய நம்பிக்கைக்குரியதாக என்னாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை உறுதியாக கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அதிசயங்களை நீ நிச்சயமாக சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே.
எல்லா நிலையிலும் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. தடுமாறி நீ நின்ற காலங்கள் எல்லாம் போதும். இனிமேல் எல்லா நிலையிலும் உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ உறுதியாக பெறத்தான் போகின்றாய். உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்கள் என்னவென்று நீ நிலையாக கண்டு கொள்ளத்தான் போகின்றாய். எந்த இடத்திலும் நமக்கு நல்லது நடக்கவில்லை என்று கலங்கி நின்ற பொழுது அந்த இடத்தில் உனக்கு கை கொடுத்த ஒரு நம்பிக்கை இன்னமும் இந்த வாழ்க்கையில் உன்னை கைப்பிடித்து அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. இதையெல்லாம் ஒரு நாளும் என் பிள்ளை நீ தொலைத்து விடாதே. இந்த நிலையில் எந்த விஷயங்கள் என்னவாகும் என்பதனை உணர்ந்து நீ உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நிச்சயமாக தேடத் தொடங்கு. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக வேண்டிய விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களும் என்னவென்று என் குழந்தை நீ தெளிவாக உணர வேண்டிய காலகட்டம். எதையுமே நினைத்து நீ வருந்த வேண்டாம். எதையுமே யோசித்து நீ நிச்சயமாக மனம் வருத்தமடைய வேண்டாம். உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் தெளிவான சிந்தனைக்குள் நீ கொண்டு வந்து விட்டால் இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய் அல்லவா? நல்ல நேரம் உனக்கு வந்ததை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். உனக்கான நல்ல மாற்றங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வந்ததை நீ எப்பொழுதுமே நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது உனக்கு இந்த தாயினுடைய அன்பையும் அரவணைப்பையும் நிச்சயமாக நான் பெற்றுக்கொள்கிறேன் என்பதனை புரிந்து கொள். இனிமேலும் என் பிள்ளை இந்த நிலை கடந்த ஒரு மாற்றத்தை நீ உணர வேண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த சூழ்நிலையை தாண்டிய ஒரு அற்புதத்தை நிச்சயமாக என் குழந்தை நீ பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொள். என்ன நடந்ததோ ஏது நடந்ததோ என்று சொல்லி என் குழந்தை நீ கலங்காதே. இனி நடப்பதையெல்லாம் உனக்கு நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுக்கின்றேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலை இதுவரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளத்தான் போகிறாய். என் பிள்ளையே, தடுமாறி நிற்காதே. உன்னை தடுமாற வைக்க நினைப்பவர்களிடம் ஒருபோதும் நீ சிக்கிக் கொள்ளாதே. ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை வைத்தும் அவர்கள் நடந்து கொள்கின்ற விதத்தை வைத்தும் அவர்கள் உனக்கு என்ன செய்கிறார்கள் ஏது செய்கிறார்கள் என்பதனை உன்னால் நிச்சயமாக சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஒன்றுமறியாத பிள்ளை அல்ல என் குழந்தை. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை அடைய வேண்டும் என்றால் இவர்கள் எல்லாம் அதற்கு உனக்கு முட்டுக்கட்டை என்று ஒருபோதும் நீ நினைக்கக்கூடாது. இவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சோதனைகளை நடத்துவார்கள் என்று நீ ஒருபோதும் நினைக்கக்கூடாது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் நீ எல்லா விதமான சூழ்நிலைகளையும் சரியாக தெரிந்து கொண்டு உனக்கு வேண்டிய உண்மைகளை தொடர்ந்து நீ நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த நேரம் உன் அம்மா உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த நேரம் உன் தாயானவள் உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கின்ற ஒவ்வொரு அற்புதங்களையும் நீ கவனமாக ஏற்றுக்கொள். ஏனென்றால் சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உனக்கு கிடைப்பதை தன் வசமாக்க பல முயற்சிகளை செய்கிறார்கள். தெய்வத்தையே நடித்து ஏமாற்ற நினைக்கிறார்கள். தெய்வத்தில் இது உண்மையான அன்பு கொண்டது போல இவர்கள் ஆடுகின்ற இந்த நாடகங்களை எல்லாம் கண்டு நமக்கே வியப்பாகத்தான் இருக்கின்றது. இப்படியும் கூட இவர்களால் நடிக்க முடியுமா என்றுதான் நமக்கும் என்ன தோன்றுகின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் இருந்தும் நாம் இவர்களை புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் நமக்கு கிடைத்த மிக சரியான பாடம். ஒவ்வொருவரையும் பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பாடத்தினை நாம் ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். நமக்கு வரக்கூடிய சந்தோஷங்களை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி உன்னோடு வருகின்ற நேரங்களில் உனக்கென நான் கொடுக்கின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். நல்லதொரு அற்புதத்தை நீ காண வேண்டிய நேரம், நல்லதொரு மாற்றத்தை நீ உணர வேண்டிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எதிலும் என் பிள்ளை கலங்கி விடாமல் இந்த வராகி உனக்காக உன் முன்னால் நிற்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உனக்கான எல்லாவற்றிலும் நான் முன்னின்று உன்னை வழிநடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நான் முன்னின்று இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிசயங்களை எல்லாம் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல இந்த தாயானவள் என்னுடைய அன்பையும் அரவணைப்பையும் நீ எந்த சூழ்நிலையிலும் பெற்றுவிட தயாராக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய உண்மைகளை நீ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
தடுமாறிச் செல்லாமல் நீ சரியான பாதையில் தெளிவாக பயணிக்கும் பொழுது உனக்கு வேண்டியது எல்லாமும் உன்னை நிச்சயமாக நிறைவாக வந்து சேரும் அல்லவா? என் குழந்தையே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த துன்பங்களை இன்னமும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. ஏனென்றால் அதை அவர்கள் கொடுத்ததே காலம் முழுவதும் அதை நினைத்து நினைத்து நீ வருந்த வேண்டும் என்பதற்காகத்தானே. காலம் முழுவதும் அதை பற்றி யோசித்து யோசித்து நீ கலங்க வேண்டும் என்பதற்காகத்தானே. அதனால் இந்த சூழ்நிலையில் எதையும் நினைத்து நீ கலங்காதிரு. எந்த ஒரு விஷயத்தையும் கண்டு என் பிள்ளை நீ வருந்தாதிரு. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு நடப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த வராகியினுடைய அன்பு உனக்கு எல்லாவற்றையும் சரியாகத்தான் தந்து கொண்டிருக்கின்றது. நீ தடுமாறி விழுகின்ற இடத்தில் உனக்கு கை கொடுத்து உதவியும், உன் மனம் குழப்பமடையும் நேரத்தில் அந்த குழப்பத்தை தீர்த்தும் நான் எப்பொழுதும் உன்னோடு தான் இருந்திருக்கிறேன் அல்லவா? இனியும் உன்னை நான் நல்லபடியாக வழிநடத்த எப்பொழுதும் உன்னோடு உனக்கு துணை வருவேன் என்பதனை நீ மறக்காதே. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட விஷயங்களை எல்லாம் நீ மறக்க வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இதையெல்லாம் தூக்கி சுமக்க முடியாது. இந்த பாரத்தை எல்லாம் ஒருபோதும் தூக்கி சுமந்து உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷங்களையும் உன்னுடைய வாழ்க்கையின் நம்பிக்கைகளையும் நீ ஒருபோதும் இழக்காதே. எதுவென்றாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, நமக்கான வாழ்க்கை நாம் வேண்டியபடி என்னாலும் நம்மை தொடர வேண்டும். நாம் வேண்டியபடி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நமக்கான மாற்றத்தை நமக்கே நமக்கென கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரி என்று நாம் நினைப்பது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நமக்கு சரிப்பட்டு வரும் என்பதனை புரிந்து கொண்டால் நீ அதற்கு ஏற்றது போல உன்னுடைய நிலைமையை மாற்றிக்கொள்வாய் அல்லவா? உனக்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை நீ பெற்றுக்கொள்வாய் அல்லவா? இதையெல்லாம் கடந்த வேண்டி இதையெல்லாவற்றையும் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தீமையான சிந்தனைகளிலிருந்து வெளியேற்ற வேண்டித்தான் இந்த வராகி அடிக்கடி உன்னை தேடி வருகின்றேன். என் குழந்தையை, நாளைய விடியல் என்பது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய எந்த ஒரு தெய்வத்தையும் மனதில் நினைத்து கொண்டிருந்தாலும் அவர்களால் உனக்கு மிகப்பெரிய உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கப் போகின்றது. எப்படி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் தெய்வத்திற்கு உகந்த நாளாக நாம் நினைக்கிறோமோ அதுபோலத்தான் ஞாயிற்றுக்கிழமையும் ஆடி மாதத்தில் வருகின்ற எல்லா நாட்களுமே சிறப்பான நாட்கள்தான். எல்லா நாட்களுமே தெய்வத்திற்கு உகந்த நாட்கள்தான்.
அதனால் இந்த நாளில் என் பிள்ளை நீ எதை செய்ய நினைத்தாலும் அதை சரியாக செய்து கொண்டே இரு. உனக்கு விரும்புகின்ற எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்தை உனக்கு நடத்தி கொடுக்கும். உனக்கு வேண்டிய எல்லா விஷயங்களையும் உனக்கு சரியாக கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. நீ யாரை மனதில் நினைத்து கொண்டு நீ விரும்பிய ஒரு விஷயம் நடக்கும் என்று நம்புகிறாயோ அவர்களாலேயே நீ விரும்புகின்ற அந்த விஷயம் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. அவர்களாலேயே நீ விரும்புகின்ற அந்த வாழ்க்கையை உன் கைகளில் நான் ஒப்படைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதற்கும் என் பிள்ளை நீ கலங்காமல், எந்த சிந்தனைகளையும் கண்டு என் பிள்ளை வருந்தாமல், உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவு கொண்டு எதிர்கொள். உன்னை சுற்றி வருவது ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த வராகி நான் இருந்து உனக்கு தரக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. தாயானவளின் அன்பினாலும் அரவணைப்பினாலும் நீ மேலும் மேலும் பல விஷயங்களை நிச்சயமாக மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. முழுமையான சிந்தனைகள் கொண்டு, முழுமையான எண்ணங்கள் கொண்டு என்றும் இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பியவற்றையெல்லாம் நிச்சயமாக நடத்தி தரட்டும். உனக்கு வேண்டிய அத்தனை மாற்றங்களையும் நிறைவாக உனக்கு உறுதிப்படுத்தி கொடுக்கட்டும். எல்லாவற்றிலும் நீ உனக்கு வேண்டியதை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ விரும்பிய விஷயங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் கொண்டு வர நீ தயாராக இரு. நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் என்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லது நடக்கட்டும் உனக்கு இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும். எப்பொழுதும் நீ வேண்டிய விஷயங்களையும் உனக்கு வேண்டிய விருப்பங்களையும் சரியாக இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கட்டும் என்பதனை மறக்காதே. நான் கொடுக்கின்ற ஆசிகள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். நான் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்கள் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை அற்புதங்களையும் உனக்கு நடத்தட்டும். எல்லை கடந்த ஒரு மகிழ்ச்சிக்கும் எல்லை கடந்த ஒரு சந்தோஷத்திற்கும் உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. உன்னோடு நான் வருவது உனக்கு நிச்சயமாக சரியாக புரிந்துவிடும். உன்னோடு என்றும் நான் உன்னை தேடி வருவது இந்த வாழ்க்கையில் உனக்குரிய அதிசயங்களை நிச்சயமாக உனக்கு நடத்தி தரும் என்பதனை மறக்காதே. எல்லை இல்லாத ஒரு சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுப்பதாக இருக்க வேண்டும் என்பது முடிவான பிறகு நீ எதையுமே இழந்து விடாதே. எந்த சந்தர்ப்பத்திலும் உன் நம்பிக்கையை நீ விட்டு விடாதே.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.